முத்துக்குமார் தன்னுடைய சைக்கிள் கடையில் பழைய டயரை கழட்டி புதிய டயர் ஒன்றை மாற்றிக்கொண்டு இருந்தான். வயது 46 ஆகிவிட்டது. இன்னும் திருமணமாகவில்லை. அப்பா அம்மா 2 பேருமே 15 வருடங்களுக்கு முன்பு இறந்து விட்டார்கள். கல்யாண தரகரான சீனிவாசன் முத்துக்குமாரை பார்க்க அவன் கடைக்கு வந்தார். சீனிவாசனுக்கு சீனிவாசன் என்ற பெயரை வைத்தவர் வாயில் சீனியை தான் போட வேண்டும். மனிதன் பேச்சு மட்டும் இனிக்க இனிக்க இருக்கும், செயலில் ஒன்றுமே இருக்காது. 10 வருடமாக அவன் கடைக்கு வந்து கொண்டுதான் இருக்கிறார். வரும்போதெல்லாம் 5 பெண் வீட்டு ஜாதகங்களை கொடுப்பார். கையோடு 500 ரூபாய் பணத்தையும் வாங்கி கொண்டு கிளம்பி விடுவார். ஆரம்பத்தில் 5 ஜாதகம் கொடுத்தால் 200 தான் கொடுப்பான். இப்போது விலைவாசி ஏறிவிட்டதாம். ஆரம்பத்தில் அவர் வந்தாலே மகிழ்ச்சி அடைவான். இப்போது அவனுக்கு அவரை பார்த்தாலே எரிச்சலாக இருந்தது. காரணம், பார்க்கும்போதெல்லாம் 500 ரூபாய் அந்த ஆளுக்கு அள வேண்டுமே என்பதற்காக. இந்த பாரு முத்துக்குமார், இந்த வாத்தியார் வீட்டு பொண்ணு, இது பக்கத்து ஊர் விஏஓ பொண்ணு என்று வரிசையாக ஒவ்வொரு ஜாதகத்தையும் முத்துக்குமாரிடம் காட்டினார். வாத்தியார் பெண்ணின் ஜாதகம் மட்டும் போட்டோவோடு இருந்தது. இதில் ஒன்று கண்டிப்பாக முடிஞ்சிடும், கவலைப்படாதே. உன்னை பற்றியும் நல்லபடியாக சொல்லி வச்சிருக்கேன். தினமும் சைக்கிள் கடையில் 1000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு, மாதம் 30,000 ரூபாய் சம்பாதிக்கிறான்னு சொல்லி வச்சிருக்கேன் என்றார் சீனிவாசன். மாதம் 30,000 நான் சம்பாதிக்கிறேனா? இந்த ஆளுக்கு இப்போ 500 ரூபாய் பணம் கொடுக்கவே எங்கே போகிறதுன்னு தெரியல, மனதிற்குள் நினைத்து கொண்டான் சீனிவாசன். தான் கலட்டி ஆணியில் மாட்டியிருந்த அந்த சட்டை பையில் கையை விட்டும் பார்த்தான். 3 100 ரூபாய் தாள்கள் மட்டுமே இருந்தது. அதை அவரிடம் கொடுக்க, என்ன 200 ரூபாயை குறைச்சிட்ட என்று தலையை சொரிந்தார் சீனிவாசன். இனிமே என்கிட்ட காசு எதுவும் கேட்காதீங்க. அதுக்கு பதிலாக பொண்ணு வீட்டில் 20 பவுன் போட்டால் நீங்கள் 10 பவுன் எடுத்துக்கங்க, 10 பவுன் போட்டால் 5 பவுன் எடுத்துக்கங்க என ஆடு தள்ளுபடி போல ஒரு அதிரடியான ஆஃபரையும் அறிவித்தான். கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, இவனுக்கு பொண்ணு கொடுக்குறவன் எவன் நகை போட போகிறான் என மனதில் நினைத்தவாறே அந்த இடத்தை விட்டே நகர்ந்தான் சீனிவாசன். வழக்கமாக சதாசிவம் ஐயரிடம்தான் ஜாதகத்தை கொடுத்து பொருத்தம் பார்ப்பான் முத்துக்குமார். அவரிடம் 10 வருடமாக பொருத்தம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான். சாதாரணமாக ஜாதக பொருத்தம் பார்க்க 200 ரூபாய் வாங்குவார். ஆனால் முத்துக்குமார் 10 வருட வாடிக்கையாளர் என்பதால் 50 ரூபாய் மட்டுமே வாங்குவார். ஒரு மாதத்தில் 10 ஜாதகமாவது கொண்டு வருவான். பொருத்தம் இல்லை என்று சொல்லிவிட்டால் அந்த சோகத்திலேயே அவருக்கு பணம் கொடுக்காமல் கூட சில நேரங்களிலும் சென்று விடுவான். அன்றும் வழக்கம் போல அந்த 5 ஜாதகத்தையும் சதாசிவ ஐயரிடம் கொடுத்து மறுநாள் வருவதாக சொல்லிவிட்டு வந்தான். மறுநாளும் போனான். அவர் இந்த 4 ஜாதகமும் பொருத்தம் இல்லை, இந்த ஜாதகத்தில் மட்டும் 10 பொருத்தமும் இருக்கு என்று சொல்லி ஒரு ஜாதகத்தை மட்டும் கையில் கொடுத்தார். அப்ப அந்த வாத்தியார் பொண்ணு ஜாதகம் என்று இழுத்தான் முத்துக்குமார். அந்த பொண்ணுக்கு நாகதோஷம் இருக்கு, அதை கட்டுனா ஆயுள் குறையும், பரவாயில்லையா என்றார் ஐயர். ஏற்கனவே முக்கால்வாசி ஆயுள் முடிஞ்சு போச்சு, இதில் இது வேறையா என்று நினைத்த முத்துக்குமார் பொருத்தமாக இருந்த அந்த ஒரு ஜாதகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டான்.
30 வயதிலேயே முத்துக்குமாருக்கு திருமணம் நடந்திருக்க வேண்டியது. எல்லாம் அவனது தாய் மாமானால் கெட்டுவிட்டது. ஆத்தூரில் சீதா என்ற ஒரு பெண்ணை பார்க்க போயிருந்தார்கள். பெண் நடிகை திரிஷா போல நல்ல உயரம், நல்ல அழகு. ஆனால் போலியோவால் ஒரு கால் மட்டும் கொஞ்சம் ஊனமாக இருந்தது. லேசாக விந்தி விந்தி நடப்பாள். முத்துக்குமாருக்கு அது ஒன்றும் பெரிய குறையாக தெரியவில்லை. ஆனால் அவருடைய தாய்மாமாவோ திடீரென்று முத்துக்குமாரை அழைத்து கொண்டு வெளியே வந்தார். டேய், அப்பா அம்மா இல்லைன்னு நீ ஒரு அனாதை ஆயிடுவியாடா? இந்த மாமன் இருக்கிற வரைக்கும் ஒரு நொண்டி பொண்ணை கல்யாணம் கட்டிக்க விட மாட்டேன்டா. கொஞ்சம் பொறு, அந்த உலக அழகிய ஐஸ்வர்யாய் மாதிரி உனக்கு கட்டி வைக்கிறேன் என்று கூறி அழைத்து வந்து விட்டார். அந்த வயதில் அவனால் மாமாவை எதிர்த்து எதுவும் பேசவும் முடியவில்லை. கொஞ்சம் நாள் கழித்து முத்துக்குமார் வீட்டுக்கு அந்த பெண் ஆன சீதாவின் அம்மாவும் அப்பாவும் வந்தார்கள். அவர்களை பார்த்ததுமே முத்துக்குமாருக்கு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. தம்பி, யாருமே என் மகளை பொண்ணு பார்க்க வராமல் இருந்தாங்கப்பா. நீங்கள் தான் முத முதல்ல பார்க்க வந்த நல்ல நேரம். அடுத்த ஒரு நல்ல வரன் வந்து நல்லபடியாக கல்யாண பேச்சு முடிஞ்சிருச்சுப்பா. வரும் ஞாயிற்றுக்கிழமை என் பொண்ணுக்கு கல்யாணம். இந்தாங்க முதல் பத்திரிக்கை என்று கையில் அழைப்பதிலை திணித்தார்கள். பத்திரிகை அவனுடைய கை நழுவி போனதை கூட கவனிக்காமல் அவர்களும் சென்று விட்டார்கள். சதாசிவ ஐயர் பொருத்தம் என்று கொடுத்த அந்த ஜாதகத்தை எடுத்தும் பார்த்தான். கௌசல்யா என்று பெயரும் இருந்தது. அப்பா மளிகை கடையாம். ஃபோன் நம்பரையும் பார்த்து அந்த நம்பருக்கு ஒரு ஃபோனும் போட்டான். அந்த பெண்ணின் அப்பாதான் ஃபோனை எடுத்தார். முத்துக்குமாரின் மாமா பேசுவதாக கூறிவிட்டு முத்துக்குமாரே பேசினான். கௌசல்யா பற்றியும் விசாரித்தான். இப்போதுதான் கௌசல்யாவை பிரசவத்துக்கு அனு ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வந்தேன். நீங்க யாரு சொன்னீங்க என்றார் அவர். அதற்கு மேல் பேசவில்லை. ஃபோனையும் வைத்து விட்டான் முத்துக்குமார். படுபாவி பைய, கல்யாணமான பொண்ணு ஜாதகத்தை கொடுத்து ஏமாத்தி போட்டானே, அவனை நாலு வார்த்தை கேட்காம விடமாட்டேன் என்று புரோக்கரான சீனிவாசனை மனதிற்குள் திட்டிக் கொண்டே ஃபோனையும் போட்டான். ஆனால் ஃபோன் இணைப்பு கிடைக்கவில்லை. தாய் மாமாவிடமே 2 பெண்கள் இருந்தார்கள். அவர்களின் ஒருத்தியை திருமணம் செய்து கொள்கிறேன் என்றும் தன் தாய்மாமனிடம் கேட்டும் பார்த்தான். அதற்கு அவரோ, தாய்மாமா பெண்ணை ஏன் திருமணம் செய்யக்கூடாது என பெரிய அறிவியல் விஞ்ஞானியைப் போல அரை மணி நேரம் விளக்கம் கொடுத்து விட்டார். கடைசியாக அந்த ஆசையும் கைவிட்டும் போனது. இதற்கு மேல் பொறுமையாக இருக்கக்கூடாது என்று முடிவு செய்த முத்துக்குமார் நேராக புரோக்கரான சீனிவாசன் வீட்டுக்கே சென்று ஒரு முடிவு எடுத்துவிட வேண்டும் என்று நினைத்து கொண்டு சீனிவாசனின் வீட்டுக்கு சென்றான். 10வது படிக்கும் அவனுடைய மகன் வாசலில் உட்கார்ந்து படித்து கொண்டிருந்தான். முத்துக்குமாரை பார்த்ததும், வாங்க பெரியப்பா என்றான். சீனிவாசனுக்கு என் வயதுதான் இருக்கும். இருந்தாலும் மகனிடம் பெரியப்பா என்று என்னை பற்றி சொல்லி வைத்திருக்கிறான். கேடுகட்ட பய, கலிகாலம் என்ன செய்வது என்று மனதில் நினைத்தவாறே உள்ளேயும் நுழைந்தான். இதை பாரு முத்துக்குமாரு, உனக்கு 46 வயசு ஆனதால தான் எல்லா ஜாதகமும் கை நழுவி போகுது. நான் ஒரு யோசனை சொல்கிறேன். எனக்கு தெரிந்த ஜாதகர் ஒருத்தர் இருக்கார். அவரை பார்த்து உனக்கு 36 வயசுன்னு போட்டு ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணுவோம். எனக்கு தெரிந்த குருக்கள் வீட்டு பொண்ணும் ஒன்று இருக்கு. குருக்களுக்கு வருமானமும் இல்லை, வயசும் ஆகிவிட்டது. பொண்ணுக்கும் 30 வயது இருக்கும். ஒன்றும் போட மாட்டாங்க. நாம தான் செலவு பண்ணிக்கணும். ஓகேனா சொல்லு, ஞாயிற்றுக்கிழமை போய் பார்ப்போம். நல்ல பையனாக இருந்தால் போதும், ஜாதியெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு ஐயரே சொல்லிட்டாரு என்றான். மனதிற்குள் ஒரு நெருடல் இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை பெண் பார்க்க செல்வதாக முடிவும் எடுத்தான். அவனது முகத்தில் உள்ள ஜொலிப்பை பார்த்ததுமே, ஒரு 1000 ரூபாய் இருந்தால் கொடுத்துட்டு போயேன் முத்துக்குமார், ரொம்ப சிரமமாக இருக்கு என்றான் புரோக்கரான சீனிவாசன். எங்கிட்ட இப்போ ஒத்த பைசா இல்லை, ஞாயிற்றுக்கிழமை பொண்ணை பார்த்துட்டு எல்லாம் ஓகேனா நீ கேட்ட அந்த காசை வாங்கிக்கோ என்று சொல்லிவிட்டு வெளியில் செல்ல எத்தனித்த முத்துக்குமாரிடம், ஒரு VIP hair colour வரும்போது போட்டுக்க, நீ இப்போ 36 வயசு, அதை நினைவுல வச்சுக்க என்று சொல்லி அனுப்பி வைத்தார் புரோக்கரான சீனிவாசன். ஞாயிற்றுக்கிழமையும் வந்தது. ஐயர் வீட்டுக்கு மைதிலியை பெண் பார்க்கவும் சென்று விட்டார்கள். பெண்ணை அலங்கரித்து வைத்தும் இருந்தார்கள். பொண்ணு வெள்ளையா அழகாதான் இருக்கு. ஆனால் எலும்பும் தோலுமால இருக்கு. அவங்க அப்பன் சோறே போட்டு இருக்க மாட்டான் போல இருக்குதே. சாமிக்கு வைக்கும் நெய் வேத்தியத்தை இதுக்கும் கொஞ்சம் வச்சிருக்கலாம்ல, மொத்தமே 30 கிலோ தான் இருப்பா போல என்று சீனிவாசனிடம் புலம்பினான். உன் வீட்டுக்கு வந்ததுமே சாப்பாடு அதிகமாக போட்டு உடம்பை ஏத்து, எல்லாம் சரியாகிவிடும் என்றான் புரோக்கர். அடுத்த முகூர்த்தத்திலேயே அவர் பூஜை செய்யும் கோவிலிலேயே திருமணமும் முடிந்துவிட்டது. மைதிலியை அவன் வீட்டுக்கு அழைத்து செல்ல தயாரானான். 3 முறை மறுவீடு அழைக்க வேண்டும் என்று பேச்சு வந்தது. 2 முறை மறுவீடு அழைத்து அனுப்புவது போல நீங்களே கற்பனை செய்து கொள்ளுங்கள். 3வது வீடு அழைக்க நானே வருகிறேன் என்றாள் பெண்ணுடைய அம்மா. முத்துக்குமாரும் மைதிலி கூட இருந்தாலே போதும் என இந்த டீலுக்கு ஒத்தும் கொண்டான். முதலிரவு 2 பேருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி. முத்துக்குமாரின் அரை நூற்றாண்டு கனவுக்கு அந்த இரவு முடிந்தும் விட்டது. காலையில் எழுந்த மைதிலி அவனுக்கு காஃபி போட்டும் கொடுத்தாள். அவன் வாழ்க்கையில் அப்படி ஒரு ஐயர் வீட்டு காஃபியை அவன் குடித்ததே இல்லை. ஒரு நாள் 2 பேருமே எம்ஜிஆர் படத்தை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது முத்துக்குமார், உனக்கு எந்த நடிகரை பிடிக்கும் என தன் மனைவியான மைதிலியிடம் கேட்டான். அதற்கு மைதிலியோ, மோகனை பிடிக்கும், பாக்கியராஜை பிடிக்கும், கார்த்தியை பிடிக்கும் என்றும் கூறினாள். எந்த கார்த்தி, சூர்யாவோட தம்பியா எனவும் கேட்டான். அதற்கு அவளோ, சீ, அவன் சின்ன பையங்க, மௌனராகம், கிழக்கு வாசல், அலைகள் ஓய்வதில்லை இந்த படத்தில் நடித்திருப்பாரே அந்த கார்த்தி என்றான். இவள் என்ன வித்தியாசமான கேரக்டராக இருக்கிறாள் என்று நினைத்தான். அது மட்டுமல்லங்க, எம்ஜிஆரை சின்ன பிள்ளையிலேயே பார்த்திருக்கேன் என்றும் கூறினாள். உடனே முத்துக்குமார், ஜாதகப்படி நீ பிறந்ததே 91ல தான், 87ல் செத்துப்போன எம்ஜிஆரை நீ எப்படி பார்த்திருப்ப என்றும் கேட்டான். எனக்கு ஜாதகமே இல்லை, அந்த சீனிவாசன் தான் ஒரு ஜாதகத்தை ரெடி பண்ணாரு என கூறினாள். அட பாவி சீனிவாசா, 46 36 ஆக்கின மாதிரி 40 30ஆ மாத்திட்டியே என்று தன் மனதிற்குள் பொறுமினான். 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணம் செய்யலாம் என்பார்கள். ஆனால் இந்த சீனிவாசனோ 2000 பொய் சொல்லவும் தயங்க மாட்டான் போல என்றும் நினைத்து கொண்டே இந்த விஷயத்தை முத்துக்குமாரால் மெல்லவும் முடியவில்லை, விழுங்கவும் முடியவில்லை. தேள் கொட்டிய திருடன் போலும் ஆனான். இதைத்தான் முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்று சொன்னார்களோ? முத்துக்குமாருக்கு இப்போது லேசாக தலைவலிக்க ஆரம்பித்து விட்டது. மைதிலி, உன் கையால் ஒரு காஃபி போடுமா என்றான். இந்தா வந்துட்டேங்க என்று அடுப்படிக்கு ஓடினாள் மைதிலி. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.